Hi friends, இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீட்டு குறிப்புக்கு தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே எங்கன்னா போகிறோன்னா இல்லை கட்டை பேகு, ஹேண்ட் பேக் இந்த மாதிரி பேக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போவோம். ஸோ இப்போது எடுத்துகிட்டு போகும்போது கண்டிப்பாக நம்ம வாட்டர் பாட்டிலும் எடுத்துகிட்டு போவோம். அந்த சமயத்தில் நம்ம வாட்டர் பாட்டில் பேக் ஆகட்டும் கட்டை பேக் ஆகட்டும் வைக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஆடி ஆடி கீழே விழுந்துடும். அதனால் தண்ணியும் சிந்திடும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பாருங்கள், தண்ணி வந்து சிந்தாது, நம்ம வச்சது வச்ச இடத்துல மாதிரியே இருக்கும். அதுக்காக நம்ம ஹேருக்கு போடுற ரப்பர் பேண்ட் இல்லை இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் கூட எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்ல நீளமாக இருக்கிறனால ரெண்டு சுற்று சுற்றிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம சேஃப்டி பின் குத்திக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கட்டை பேக் எல்லாம் ஹேண்ட் பேக் அதில் வந்து நம்ம எந்த இடத்துல வாட்டர் பாட்டில் வைக்கிறோமோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி பின்னை குத்தி விட்டுருங்க. குத்தி விட்டதுக்கப்புறம் வந்து அந்த ரப்பரை வந்து அந்த வாட்டர் பாட்டிலில் இந்த மாதிரி கேப் பகுதியில் இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டிங்கனாவே போதும். என்ன தான் சாஞ்சாலுமே பார்த்திங்கன்னா தண்ணி சாயாது, கரெக்டாக ஸ்டிப்பாக ஒரே இடத்துலையே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பாருங்கள். நம்ம அர்ஜென்ட்டாக ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருப்போம். அந்த மாதிரி சமயங்களில் பெரியவங்களுக்காகட்டும் சின்னவங்களுக்காகட்டும் வளையல் வந்து சட்டுன்னு வந்து கைக்குள்ளே போகாது. ஸோ ஈஸியான மெத்தடில் வளையல் போகணுன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அர்ஜென்ட் டைமில் நம்மளுக்கு இது கை கொடுக்கும். நம்ம வீட்டில் ஒரு லேசான கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து வெயிட்டாக இருக்கக்கூடாது, லேசான கவராக இருக்கணும். ஸோ இந்த வீடியோவில் கட்டுற பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அந்த கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி இருக்கும் கவர்ஸு. ஸோ இந்த கவரை இந்த மாதிரி கையை ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வளையல் போட்டு பாருங்களேன். ஈஸியாக பார்த்தீங்கன்னா அந்த வளையல் சட்டுன்னு போயிடும். எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக போயிடும். ஸோ ரிமூவ் பண்ணுறதுமே இதே மாதிரி தான். நீங்கள் கவரை வந்து வளையலுக்குள்ளே இந்த மாதிரி உள்பகுதியில் போட்டு வெளியே இழுத்திங்கனாவே இந்த வளையல் பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும். ஸோ போடுறதும் கழட்டுறதும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஒரே ஒரு கொட்டாங்குச்சி இருந்தால் போதும், ஃபிஷ்ஷை வந்து சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து பெரிய மீனுன்றனால நான் கத்திரிக்கோலில் எடுக்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன ஃபிஷ்ஷாக இருந்தாலும் கொட்டாங்குச்சிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பகுதியில் நம்ம அழகாக கத்தியில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், இந்த ஃபிஷ் வந்து செதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதை வந்து சுலபமாக கொட்டாங்குச்சியை இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த துடுப்பு பகுதியெலாம் அழகாக நம்ம கொட்டாங்குச்சிலேயே எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக இழுத்து விட்டிங்கனாவே போதும், சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும்.
அடுத்து பாருங்கள், கொட்டாங்குச்சியை வச்சு மேல் போர்ஷனை நம்ம இப்போ நம்ம கத்தியில் நீங்கள் எப்படி சுரண்டுவீங்களோ அதே மாதிரி பண்ணுங்கள், லேசாக பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போதே லேசாக பண்ணாவே பார்த்திங்கன்னா அந்த செதெல்லாம் அழகாக கொட்டாங்குச்சிக்குள்ளேயே கலெக்ட் ஆயிரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கத்திலாம் சுரண்டுனீங்கன்னா கையிலலாம் குத்திப்பீங்க. அதேமாதிரி துடுப்பு பகுதியெலாம் வந்து நம்ம கத்தி வச்சு நம்ம இது பண்ணால் நம்மள அறியாமலே வந்து கையில் குத்திக்கும். ஸோ அதே போல் இங்கே பாருங்கள், கீழ் போர்ஷனுமே அழகாக சுலபமாக வந்து நீங்கள் கத்தியில் க்ளீன் பண்ணுறத விட இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் க்ளீன் பண்ணும்போது கைக்குமே சேஃப்டியாக இருக்கும். சுலபமாக வந்து பார்த்திங்கன்னா மீனுமே வந்து க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், லைட்டாக தான் நான் சுரண்டுறேன். அழகாக செதில் எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் சுரண்டுனதுக்கப்புறம் வந்து நம்ம குடல் பகுதி இருக்கும்ல, அந்த பகுதியுமே வந்து அழகாக கொட்டாங்குச்சி வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். ஸோ அதுக்கு எப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குடல் பகுதியுமே பார்த்துங்க, இந்த மாதிரி குடல் பகுதியில் அந்த இதை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. குடலுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே தனியாக எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த பிளாக் பிளாக்காக இருக்கும்ல, அதை வந்து கொட்டாங்குச்சி வச்சு லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி சுரண்டுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வச்சு வலிச்சு விட்டாலே இந்த பிளாக் பிளாக்காக இருக்கிறது எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா கழுகுனதுக்கப்புறம் கட்டுற பாருங்க, சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். சுலபமாக வந்து நம்ம ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்குமே வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து பாருங்கள், மீன் க்ளீன் பண்ணுறதுமே ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய சைஸில் மீனை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுகுற மெத்தட் மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சுத்தமாக க்ளீனாகி வந்துடும். ஸோ அதுக்காக கல்லுப்பு தான் எடுத்திருக்கேன். கல்லுப்பு அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் லெமன்லாம் வந்து லெமன் சாறு பிழிஞ்சதுக்கப்புறம் வந்து தோல் வச்சுருப்போம்ல, ஸோ அந்த தோலை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரே ஒரு லெமன் தோல் எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய லெமன் தோல்ன்றனால கட் பண்ணி எடுக்கிறேன். ஸோ கட் பண்ணி அந்த ஃபிஷ்ஷில் நம்ம போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் வந்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு லைட்டாக க அந்த மீனில் படுற மாதிரி நல்லா வந்து கலக்கிக்குங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்திங்கன்னா என்ன தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சாலுமே நீண்ட நாள் வரணுன்றதுக்காக மருந்தெல்லாம் தெளிச்சிட்டு வரோம். சம்டைம் நம்மளை அறியாமையிலேயே இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் தூள்லாம் போட்டு கலக்கிறத விட ஸோ சம்டைம் வீட்டில் நம்ம தூக்கி போட வச்சுருப்போம்ல வேஸ்ட்டான லெமன் தூள், இதை வச்சு கூட நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணலாம். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது, கைக்குமே சரி மீனுமே சரி. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலும் நல்லா சுத்தமாக வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் தலைவாரத்துக்கு சீப்பு வச்சுருப்போம்ல, அதை ஈஸியான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காக நம்ம வீட்டில் எக்ஸ்பீரி ஆகி தூக்கி போட வச்சுருப்போம்ல, அந்த பவுட்ரு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து சீப்புக்கு மேலே இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் வந்து டூத் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட்டு வச்சுருப்போம்ல, அந்த டூத் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ டூத் ப்ரஷ் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற டூத் ப்ரஷ்ஷை கூட நிறைய க்ளீன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதில் ஒன்று தான் இது. ஸோ இந்த மாதிரி சீப்பு மேலே நம்ம பவுட்ரு போட்டோம்னா அதை வந்து லைட்டாக இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா இந்த மாதிரி லைட்டாக தள்ளி விட்டிங்கனாவே போதும். பாருங்கள், ஒரு சைடு சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. மறுபக்கமும் வந்து நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து ரெண்டு சீப்புமே காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போது பாருங்கள், ரெண்டு சீப்புமே நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கெல்லாம் விழுந்திருக்குன்னு. ஸோ அடுத்து பாருங்கள், நம்ம ஒரு சூப்பரான மொபைல் ஹோல்டர் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம துணி குத்த வச்சுருக்கோம்ல, அந்த கிளிப்பை ரெண்டு கிளிப்பு இந்த மாதிரி கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சென்டராக ஒரு கிளிப்பை லாக் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து எட்ஜ் பகுதியிலையும் இந்த மாதிரி ஒரு கிளிப்பை லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து நம்மளுக்கு ரொட்டேட்டிங்கில் ஒரு மொபைல் ஹோல்டர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை பிடிச்சி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.